ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா Calendars வந்து நிறையா பண்ணிகிட்ருக்கோம். அவங்களோட இமேஜ், அவங்களுடைய அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி இருபத்தெட்டு வருஷமாக பிரிண்டிங் ஃபீல்டில் இருக்கோம். இந்த மாதிரியான மெகா சைஸ் Calendars நிறையா பண்ணிகிட்ருக்கோம். ப்ளஸ் இந்த மாதிரி கோல்டு ஃபாயில் சைனிங்காக கோல்டு ஃபாயில் Calendars டயத்துக்கு அவங்களுடைய டயத்துக்கு நாங்கள் டெலிவரி கொடுக்குறோம். Monthly calendar, daily calendar minimum three ஹண்ட்ரட்லேருந்து பண்ணி கொடுக்குறோம். எவ்வளோ ஆர்டர்னாலும் ஒரு லட்சக்கணக்கில் எவ்வளோ காலண்டராலும் பண்ணி கொடுக்குறோம். நமக்கு அதுக்கான மெட்டீரியல்ஸ் எல்லாமே ரெடியாக வச்சுருக்கோம். daily calendar மட்டும் இல்லை, monthly calendars வந்து கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி டாப்பில் அவங்க மேட்டரை பிரிண்ட் பண்ணி பண்ணி இது எங்கள் ஃபினிஷ் ஆன Calendars எல்லாம் டெஸ்பாச்சுக்கு தயாராக இருக்குது.
நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ஓவியா பிரிண்டர்ஸ் தான் வந்திருக்கோம். இங்கே வந்து ஃபுல்லாகவே கேலண்டர்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. கேலண்டர்னாவே வந்து பார்த்தீங்கன்னா சிவகாசி தாங்க ஃபேமஸ்ஸு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லையும் வந்து கேலண்டர் ஃபேமஸுங்க. இதை பற்றி நம்ம சார்ட்டை டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுப்போம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம், நல்லா இருக்கு.
நீங்கள் பிரிண்டிங்லாம் பண்ணுறீங்களா சார்? நம்ம யூஸ் கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
ஆமாம் ஆமாம் நாங்கள் ஒரு இருபத்தெட்டு வருஷமாக பிரிண்டிங் ஃபீல்டில் இருக்கோம்.
சரிங்க,
ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா Calendars வந்து நிறையா பண்ணிகிட்ருக்கோம். திண்டுக்கல்ல வச்சு எல்லா வகையான டைப் ஆஃப் காலண்டர்ஸும் நாங்கள் ஃபினிஷ் பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே. இப்போ நீங்கள் Calendars பண்ணிகிட்ருக்கீங்க, வேறு என்னெல்லாம் சார் பண்ணிகிட்ருக்கீங்க?
கேலண்டர்ஸில் monthly calendar, daily calendar, die cutting, இந்த மாதிரி ஷேப்பில் உள்ள டை கட்டிங் Calendars, இந்த மாதிரியான கேலண்டர் சம்மந்தப்பட்ட எல்லா ஒர்க்கும் பண்ணுறோம்.
ஓகே.
Plus offset printing, multi colour flyers, pamphlets, visiting card, invitation, book work, இந்த மாதிரி எல்லா பிரிண்டிங் ஒர்க்கெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம்.
ம் ம் okay. ம் ம் ஓகே. இப்போ நீங்கள் வந்து கஸ்டமைஸும் பண்ணிகிட்ருக்கீங்களா சார்?
கஸ்டமைஸாக பண்ணுறோம்.
ஓகே
கேலண்டர் வந்து கஸ்டமைஸாக வந்து க கஸ்டமருடைய அவங்களுடைய இமேஜ், அவங்களுடைய அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி அவங்களோட ப்ரூஃப் அப்ரூவல் வாங்கி ஃபினிஷ் பண்ணி கொடுக்குறோம்.
சார். இப்போது கேலண்டர்னாவே வந்து சிவகாசி தான் ஃபேமஸ் சார். ஆனால் திண்டுக்கல்லையும் வந்து கேலண்டர் ஃபேமஸாக இருக்குது சார். அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
கேலண்டர் ஒர்க்கை பொறுத்தளவுக்கு சிவகாசியில் தான் வந்து வால்யூம் கூட போகும்.
சரிங்க,
அங்கே ஃபினிஷிங் வந்து நிறையா நடந்துகிட்ருக்கு. கார்ப்பரேட் ஆர்டர்ஸ் அதிக குவான்டிட்டி கொடுக்குறவங்களுக்கு அங்கே ஓகே. நாங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட் இந்த மாதிரியான கஸ்டமருக்கு நல்ல சர்வீஸ் கொடுக்குறோம். ரெஸ்பான்சிபிளாக பதில் சொல்லி டயத்துக்கு அவங்களுடைய டயத்துக்கு நாங்கள் டெலிவரி கொடுக்குறோம்.
ஓகே
இங்கேருந்தே நல்ல குவாலிட்டி பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே. இப்போ வந்து இந்த ஃபீல்டில் வந்து நீங்கள் எவ்வளோ நாளாக சார் இருக்கீங்க?
பிரிண்டிங் ஃபீல்டில் வந்து நான் ஒரு இருபத்தி எட்டு வருஷமாக இருக்கோம்.
பிரிண்டிங் ஃபீல்டில். சரிங்க.
இருபத்தெட்டு வருஷமாக all type of printing works பண்ணிகிட்ருக்கோம்.
ஃபுல்லாகவே வந்து இந்த கேலண்டர் தான் பண்ணிகிட்ருக்கீங்களா?
பிரிண்டிங் சம்மந்தப்பட்ட எல்லா ஒர்க்கும் பண்ணுறோம்.
பிரிண்டிங் பிரிண்டிங் சம்மந்தமாக எல்லாமே பண்ணிட்டு
இந்த சீசனுக்கு நியூ இயர் காலண்டர் சீசனுங்கனால கேலண்டர் ஒர்க்கை வந்து ஃபுல் ஃபோர்ஸாக பண்ணிகிட்ருக்கோம்.
சார். இப்போது மினிமம் வந்து ஆர்டர் வந்து எவ்வளோ குவான்டிட்டி கொடுக்கலாம் சார்?
மினிமம் த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து மினிமம் பண்ணி கொடுக்குறோம். Monthly calendar, daily calendar minimum three ஹண்ட்ரட்லேருந்து பண்ணி கொடுக்குறோம்.
ஆ
இந்த டை கட்டிங் Calendars வந்து மினிமம் ஹண்ட்ரட்லேருந்தே பண்ணுறோம். இந்த மாதிரியான tie cutting calendars minimum hundred வந்து பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே. இப்போ இந்த கேலண்டர் வந்து என்ன மாதிரி வந்து கஸ்டமர் கேட்டால் நீங்கள் என்ன மாதிரி அதை டிசைன் பண்ணி தருவீங்களா?
ஆமாம், க கேலண்டர் கஸ்டமரோட டிசைன், ஓன் டிசைனை கஸ்டமைஸ் பண்ணி நாங்கள் அதை குவாலிட்டியாக பிரிண்ட் பண்ணி நல்லா போர்டு, குவாலிட்டியான போர்டு, இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் எல்லாமே நல்லா குவாலிட்டியாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
இல்லை ஃபுல்லாக நீங்களே ஓன் மேனுஃபேக்சரு?
ஆமாம், எல்லாமே ஓன் மேனுஃபேக்சரிங் யூனிட்டு இங்கேயே இருக்குது. நம்ம இது இங்கே வச்சு நம்ம எல்லாமே டெஸ்பேச் பண்ணுறோம்.
ம் ஃபுல்லாக திண்டுக்கல்ல தான் நீங்களே ஓன் மேனுஃபேக்சர் பண்ணி இது பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே.
கேலண்டர் ஸ்லிப்பு, போர்டு இந்த மாதிரி எல்லாமே நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்கோம்.
ம் சரிங்க சார். இப்போ ஒரு கேலண்டர் இது பண்ணுறாங்களா சார், ஃபஸ்ட்டு ப்ராசஸில் எதுலேருந்து இது பண்ணுவாங்க?
ஃபஸ்ட்டு போர்டு, அட்டை, இந்த மாதிரியான அட்டை அட்டை வந்து நாங்கள் குவாலிட்டியான அட்டை ஆல்ரெடி ஸ்டாக் பண்ணிடுவோம்.
சரி. ம்
தேவையான அளவுக்கு ஸ்டாக் பண்ணிடுவோம்.
சரி.
நம்ம ஃபேக்ட்ரியில் பார்த்தீங்கன்னா அதோட ஸ்டாக்கெல்லாம் இருக்குது.
ம்
அடுத்து வந்து பிரிண்டிங், இந்த மாதிரியான colour printing, printing, lamination, pasting எல்லா ஒர்க்குமே நாங்கள் இங்கே வச்சு ஃபினிஷ் பண்ணுறோம்.
ம்
ஸ்லிப்பு வந்து இந்த மாதிரி கேலண்டர் ஸ்லிப்பு நல்லா எல்லா குவாலிட்டியான பேப்பரில் நாங்கள் ஆல்ரெடி எல்லாம் ஃபினிஷ் பண்ணி இப்போயே ஸ்டாக் பண்ணி வச்சுருக்கோம்.
ஓகே. இப்போ அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷம் வரப்போகுது, அதுக்குள்ளே நீங்கள் முன்னாடியே ஃபுல்லாகவே இது பண்ணுறீங்க ஆர்டர்ஸ் எல்லாமே?
ஆமாம், ஆர்டர்ஸ் இப்போ இருந்தே வந்துக்கிட்டு இருக்குது. நாங்கள் ரெகுலராக பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்கு நிறைய ஆர்டர்ஸ் வந்துட்டு இருக்கு.
ம்
இப்போ இருந்தே டெஸ்பேச் ஆரம்பித்து போயிட்டுருக்கு.
ஓகே. இப்போ வந்து ஒரு கஸ்டமர் வந்து ஆர்டர் பண்ணுறாங்க, பல்க் ஆர்டர்ஸு, நீங்கள் வந்து எவ்வளோ நாளில் இது பண்ணுவீங்க, கொடுப்பீங்க?
ஒரு மேக்ஸிமம் ஃபிஃப்டீன் டேஸ். அவங்க ப்ரூஃப் அப்ரூவல் பண்ணது வந்து பதினஞ்சு நாளில் கொடுத்துரும்.
ஓகே.
சில நேரங்கள் மழை காலம் இந்த மாதிரி டைமில் கொஞ்சம் டைம் அதோட ஃபினிஷிங் டைம் எடுத்துக்கும், ட்ரையாக இருக்கான டைம் எடுத்துக்கும். ஒரு ஃபைவ் டேஸ் எக்ஸ்ட்ரா ஆகும்.
ஓகே. இப்போ வெளி
அட்வான்ஸாக கொடுக்குறவங்களுக்கு நாங்கள் ஒரு பதினஞ்சு நாள் டெலிவரி கொடுத்துருவோம்.
ஓகே. இப்போ வந்து வெளியில் வந்து எனக்கு பல்க் ஆர்டர்ஸ் வேணுங்க இப்போது கேட்குறாங்க, அது எப்படி சார் பண்ணுவீங்க?
எவ்வளோ ஆர்டர்னாலும் ஒரு லட்சக்கணக்கில் எவ்வளோ காலன்றாலும் பண்ணி கொடுப்போம். நமக்கு அதுக்கான மெட்டீரியல்ஸ் எல்லாமே ரெடியாக வச்சுருக்கோம். எல்லாமே ஆல்ரெடி ஸ்டாக் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம குடோனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதான போர்டு எல்லாமே ஸ்டாக் இருக்குது.
ஆ சார், இப்போ வந்து வெளியில் வந்து ஒருத்தர் பத்தாயிரம் இருபதாயிரம்லாம் பல்க் ஆர்டர்ஸ் கேட்குறாங்க, நீங்கள் அது மாதிரி பண்ணி பண்ணுவீங்களா சார்?
நிறைய பண்ணுறோம். பத்தாயிரம், இருபதாயிரம், இருபத்தஞ்சாயிரம் நகை கடைகள், ஜவுளி கடை, இந்த மாதிரி எங்கள் கஸ்டமர், எக்ஸிஸ்டிங் கஸ்டமருக்கு நிறைய பண்ணிகிட்ருக்கோம்.
ஆ
எல்லா சைஸஸ்லையும் இந்த சைஸஸ் பண்ணுறோம். ப இது வந்து பத்துக்கு பதினஞ்சு, இது வந்து இந்த மாதிரி கோல்டு ஃபாயில் உள்ளது, சைனிங் உள்ளது, இந்த இந்த மாதிரியான கோல்டு சைனிங் உள்ள மெட்டீரியலில் பண்ணுறோம். அடுத்து வந்து பன்னெண்டுக்கு பதினெட்டு இந்த மாதிரியான சைஸில் பண்ணுறோம். இந்த ஃபினிஷிங், இந்த மாதிரி இந்த கோல்டு ஃபினிஷிங், இந்த மாதிரி Calendars எல்லாமே நாங்கள் வந்து
ம் சைஸஸ் வந்து என்ன மாதிரி கஸ்டமர்ஸ் கேட்குறாங்களோ அந்த மாதிரி சைஸஸ் பண்ணி தரீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சார், இப்போது கேலண்டர் மட்டும் பண்ணுறீங்களா இல்லை மந்த்லி கேலண்டர்ஸும் பண்ணிட்டுருக்கீங்களா?
இல்லை, டெய்லி Calendars பண்ணுறோம். மந்த்லி கேலண்டரில் இந்த மாதிரி கஸ்டமருடைய நேம் போட்டு மந்த்லி கேலண்டர்ஸும் எல்லா குவாலிட்டி எல்லா சைஸஸ்லையும் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே. இப்போ வந்து சீசன் வந்து கேலண்டர் பிஸ்னஸ் தான் அதிகமாக பண்ணிகிட்ருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
ரெகுலராக வந்து இன்விடேஷன் ஷோரூம் இருக்குது.
ஆ
Invitation, marriage invitation, function invitations பண்ணுவோம். புக்கு வந்து புக் பிரிண்டிங் பண்ணுறோம்.
சரிங்க.
எக்ஸ்போர்ட் லைசன்ஸ் இருக்குது. நாங்கள் புக் பிரிண்டிங் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி ஒர்க் ரெகுலராக போயிட்டுருக்கு.
ஆ
இப்போ சீசனுக்கு காலண்டர் பிஸ்னஸ் நல்லா போயிட்டுருக்கு.
ஓகே சார், இப்போது டெலிவரிலாம் பண்ணுறாங்க சார், அதை பற்றி சொல்லுங்கள்.
இங்கே ஃபினிஷ்டு கூட்ஸ் இங்கே வச்சு ஃபினிஷ் பண்ணி நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் டெலிவரி கொடுக்குறோம். எந்த ஊர்னாலும் அடுத்த நாள், இப்போ இன்றைக்கி புக் பண்ணுறோம்னா நாளைக்கு டெலிவரி ஆகிடும். அந்த மாதிரியான சர்வீசஸ் நாங்கள் ரெகுலராக காண்டாக்டில் வச்சுருக்கோம்.
சரிங்க சார், ஒரு கஸ்டமர் வந்து புக் பண்ணுறாங்க கேலண்டர் வேணும் அப்படின்னு, எத்தனை நாளில் நீங்கள் டெலிவரி பண்ணுவீங்க?
Maximum fifteen days. Order confirm பண்ணி அக்கௌண்ட்டில் எங்களுக்கு அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண பின்னாடி, ப்ரூஃப் அப்ரூவல் ஆன பின்னாடி பதினஞ்சு நாள் நாங்கள் டெலிவரி கொடுத்துருவோம்.
order. ஓகே சரிங்க சார், இப்போ ஆர்டர் கொடுக்கணுன்னா எப்படி இது பண்ணுவாங்க சார்?
மேக்ஸிமம் பதினஞ்சு நாள். ஆர்டர் கொடுக்கணும்னா எங்கள் நம்பர் வந்து டி டிஸ்பிளேல வருது. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். அல்லது வாட்ஸ்அப் உங்களுக்கு தேவையான குவான்டிட்டி டீட்டெயில்ஸ் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களை காண்டாக்ட் பண்ணிடுவோம்.
ம்
ஆன்லைனில் ஓகே ஆன பின்னாடி பேமெண்ட் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண பின்னாடி உங்களுக்கு ப்ரூஃப் அனுப்பிச்சோம். வாட்ஸ்அப்பில் ப்ரூஃப் அப்ரூவல் ஆனோடனே பிரிண்ட் பண்ணி ஃபினிஷ் பண்ணி உங்களுக்கு டெஸ்பாச் பண்ணிடுவோம்.
சரிங்க, ஒரு கஸ்டமர் வெளியூர்லேருந்து நேரில் வந்து கேலண்டர் பார்க்க முடியல, அவங்க வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சாங்கன்னா நீங்கள் அது அதே மாதிரி நீங்கள் டிசைன் பண்ணி அனுப்புவீங்களா சார்?
பண்ணி கொடுப்போம் கண்டிப்பாக.
இப்போ மேக்ஸிமம் வந்து ஆர்டர்ஸ்லாம் எந்த சேனல் சார் வருது?
ஆர்டர்ஸ் வந்து ஆன்லைனில் மோஸ்ட்லி அதிக ஆர்டர்ஸ் ஆன்லைனில் தான் வருது. எங்களுக்கு ஆன்லைனில் என்கொயரி வருது.
ம்
நாங்கள் வந்து கொட்டேஷன் கொடுக்குறோம். அதை பார்த்துட்டு கஸ்டமர் ரீசனபிளான ரேட் இருக்கிறனால எங்களுக்கு மேக்ஸிமம் ஆர்டர்ஸ் வந்து ஆன்லைனில் கொடுத்துட்றாங்க. நாங்கள் வாட்ஸ்அப்பில் ப்ரூஃப் சென்ட் பண்ணி பேமெண்ட் ஆன்லைனில் வாங்கிட்டு அவங்களுக்கான மெட்டீரியலை ஃபினிஷ் பண்ணி நாங்கள் இங்கேருந்து டெஸ்பாச் பண்ணிடுறோம்.
ஓகே.
ப்ளஸ் நியர்பை இருக்கிறவங்க வந்து நேரில் வந்து பார்த்துட்டு ஆர்டர் கொடுக்குறாங்க.
ம்
இந்த எங்கள் ஏரியாவில் இருக்கிற மேக்ஸிமம் கஸ்டமர்ஸ் வந்து காலண்டர் அதிகம் நாங்கள் தான் பண்ணுறோம்.
ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் வெளியூர் எல்லா இடத்துலேருந்து உங்களுக்கு வந்து ஆர்டர்ஸ் வருதுங்களா?
எங்கிட்ட தான் கொடுத்துட்ருக்காங்க. எல்லா ஊர்லேருந்தும் வருது. நாங்கள் வந்து எல்லாமே வந்து திண்டுக்கல்லேருந்து சர்வீஸ் இருக்குது. இங்கேருந்து ரெகுலர் சர்வீஸில் டெஸ்பாச் பண்ணிடுறோம். இன்றைக்கி அனுப்புனோம்னா நாளைக்கு அவங்க ரிசீவ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான மெகா சைஸ் Calendars நிறையா பண்ணிகிட்ருக்கோம். ப்ளஸ் இந்த மாதிரி கோல்டு ஃபாயில் சைனிங்காக கோல்டு ஃபாயில் Calendars, இந்த மாதிரி கோல்டு கில்டர், கோல்டு கலரில் கில்டர் ஆகிற மாதிரி ஃபினிஷிங்கெல்லாம் நிறையா கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
monthly Calendars இந்த மாதிரியான எல்லா எல்லா சைஸ்லேயும் monthly Calendars பண்ணிகிட்ருக்கோம். டெய்லி கேலண்டர் மட்டும் இல்லை, monthly Calendars வந்து கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி டாப்பில் அவங்க மேட்டரை பிரிண்ட் பண்ணி பண்ணி கொடுத்துட்டோம். எங்கள் டெய்லி கேலண்டருக்கு தேவையான அட்டைகள் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து மழை காலம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அட்வான்ஸாக ஸ்டாக் பண்ணிடுறோம். எல்லாமே வந்து குவாலிட்டியான அட்டைகள் வந்து எங்கிட்ட ரெடி ஸ்டாக் இருக்குது.
என்னங்க சார் மெட்டீரியல் இது?
இது எங்கள் ஃபினிஷ் ஆன Calendars எல்லாம் டெஸ்பாச்சுக்கு தயாராக இருக்குது. எல்லாம் வந்து கொஞ்சம் ட்ரை ஆனோடனே ஒரு டூ டேஸ் ட்ரை பண்ணி நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். வெயிட்டில் வச்சு அனுப்பிச்சிடுவோம்.
ஓகே, இது ஃபுல்லாகவே கஸ்டமருக்கு தான் இது பண்ண.
கஸ்டமருக்கு ரெடியாக ஃபினிஷ் பண்ண காலண்டரு ரெடியாக டெஸ்பாச்சுக்கு ரெடியாக இருக்குது.
சார் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேலண்டர் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து சொல்லியிருப்பார்.
சாரோட நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருப்போம், காண்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் அட்ரஸ் லொக்கேஷன்லாம் கொடுத்துருப்போம். எங்கள் வியூஸ்க்கு வேறு என்ன சார் சொல்ல வரீங்க?
உங்களுடைய இந்த வருகிற புத்தாண்டுக்கான காலண்டர் ஆர்டர்களை எங்களுக்கு கொடுத்து உங்களுடைய விளம்பரங்களை முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் உங்களுடைய விளம்பரங்கள் உங்கள் வாடிக்கையாளர்களை சென்றடைய எங்களை தொடர்பு கொள்ள அன்போடு வேண்டுகிறோம்.
ஓகே, எங்கள் வியூவர்ஸ் வந்து உங்கள்கிட்ட கால் பண்ணால் நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். ஆஃபீஸ் நம்பர்ஸ் நாலு நம்பர் இருக்குது. எல்லா நம்பர்லையும் வந்து கஸ்டமருக்குரிய டீட்டெயில்ஸ் நாங்கள் வந்து ஷேர் பண்ணுவோம்.
ஃபோன் பண்ணால் கண்டிப்பாக எடுப்பீங்க, ரெஸ்பான்ஸ் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக எடுப்போம், கண்டிப்பாக எடுப்போம், கண்டிப்பாக எடுப்போம்.
ஓகே, வாட்ஸ்அப் மூலமாக வந்து டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சாலும் நீங்கள் திருப்பி வந்து சென்ட் பண்ணுவீங்க.
டீட்டெயில்ஸ் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணாங்கன்னா நாங்கள் ரிப்ளை கொடுத்துருவோம்.
ஓகே, கண்டிப்பாக சார் வந்து வாட்ஸ்அப் மூலமாக கால் பண்ணால் கண்டிப்பாக எடுப்பார்.
Roja Tamil T V viewers எல்லாருக்கும் வணக்கம். இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். Roja Tamil டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.